Welcome back to my channel V T V varalatru murasu. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மனோட வரலாறு பற்றி நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பாஞ்சாலங்குறிச்சியில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் மூணாம் தேதி வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்திருக்காங்க. இவங்களோட தந்தை பெயர் வந்து ஜெகவீர பாண்டியன், தாயார் பெயர் வந்து சண்முகக்கனியம்மாள். இவங்க சகோதரர் பெயர் வந்து குமாரசுவாமி என்ற ஊமதுரை, துரைசிங்கம் என்ற செவத்தையா. இவங்களோட சகோதரி பெயர் வந்து ஈஸ்வர வடிவு துரைக்கண்ணு. வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து பாஞ்சாலங்குறிச்சியில் நாற்பத்தி ஏழாவது மன்னராக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு பிப்ரவரி ரெண்டாம் தேதி தனது முப்பதாவது வயதில் பொறுப்பேற்றிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து தொண்ணூற்றி எட்டில் வரி கேட்டு நடத்திய போரில் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் ஆங்கில தளபதியான ஆலம்துறையே தோற்று ஓடிருக்காரு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ராமநாதபுரத்தில் விசாரணை என்ற பெயரில் ஜாக்சன் துரை என்பவர் சிறைபிடிக்க முயன்றபோது போரிட்டு வெற்றி வீரனாக திரும்பினார். நாட்டின் கடுமையான வறட்சி ஏற்பட்டதால் வரி வசூலிப்பதற்கு மிகவும் கடுமையான வேலையாக இருந்தது. அப்போது துணிந்தவனுக்கு தூக்கு மேடை கூட பஞ்சு மெத்ததான் என்ற வார்த்தைக்கிணங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் வீரபாண்டிய கட்டபொம்மனோட மாஸ் டைலாக்கை தெரியாதவங்க யாருமே இருந்திருக்க முடியாது. கிஸ்தி, திரை, வரி, வட்டி, வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, கழனிவாழ் உழவனுக்கு கஞ்சி கலயம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரித்து பணிபுரிந்தாயா, அல்லது நீ மாமனா மச்சானா மானம் கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை, யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நெற்குவைக்கும் மேலை நாட்டு உழவர் கூட்டம், பரங்கியரின் உடலை தோற்கடித்து தலைகளை நெற்கதிர்களால் குவித்து விடுவேன் ஜாக்கிரதை என்ற வீரபாண்டிய கட்டபொம்மனின் மாஸ் டயலாக்கை சொன்னாலே உடம்பெல்லாம் சிலு சிலுக்கும். அப்படிப்பட்ட மா மன்னரை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அக்டோபர் ஒன்றன்று புதுக்கோட்டையில் கட்டபொம்மனை கைது செய்யப்படுறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது அக்டோபர் பதினாறாம் தேதி கயத்தாறில் உள்ள புளிய மரத்தில் தூக்கிலிடப்பட்ட. இந்திய கடற்படையின் தகவல் தொடர்பு மையத்திற்கு ஐஎன்எஸ் கட்டபொம்மன் என்ற பெயர் வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் மண்ணின் பெருமையை அந்நிய மண்ணிற்கு உணர்த்திய வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒவ்வொரு தமிழ் மக்களின் மனதில் என்றும் நீங்கா இடம் பிடித்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.